எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட Ammu Positivity பார்க்குற எல்லாருக்கும் டே வந்து ஹாப்பியாகவும் சூப்பராகவும் போகணும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறதும் ஒரு savings தான். அதாவது savings நான் எப்படி வந்து லாஸ்ட் மூணு வருஷத்தில் ஒரு பத்து பவுன் நகை எடுத்தேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுலையும் சொல்ல போகிறேன். இதுக்கடுத்து நான் என்னென்ன விஷயங்கள் சேவிங்ஸுக்காக பண்ணுறேங்கிறதையும் முடிஞ்சால் இந்த வீடியோலேயே நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ சேமிப்புங்கிறது எல்லாராலையும் பண்ண முடியும். ஸோ மோஸ்ட்லி நம்மளோட சேனலை ஆரம்பிச்சதே வந்து நான் என்னென்ன மாதிரியெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி இருக்கேன். ஸோ நம்மளோட விஷயங்கள் சொல்லும் போது யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கலாம். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸும் கொடுக்குறீங்க. முடிஞ்ச அந்த கமெண்ட்ஸை நான் டேக் பண்ண பார்க்குறேன். ஸோ உங்களோட வீடியோ பார்த்து நான் இந்த விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன், உங்கள் வீடியோ எனக்கு இந்த விஷயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. அட்லீஸ்ட் அதுக்காகவாவது நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் தொடர்ச்சியாக கொடுக்கணும்னு தான் நானும் கொடுக்குறேன். ஸோ நான் வீட்டில் உங்களுக்கே தெரியும், நான் சோப் மேக்கிங் வேறு பண்ணுறேன். ஸோ என்னோடய வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு, ஸோ சோப் மேக்கிங்கும் முடிச்சுட்டு மீதி இருக்கிற டைமில் தான் நான் வந்து வீடியோ போடுறேன். ஸோ சம்டைம்ஸ் வீடியோ வரலன்னா நீங்கள் வந்து மெசேஜ் ப பண்ணுறதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் இதனால தான் வீடியோ போடலை அப்படின்ட்டு. ஸோ மூணு வருஷத்தில் லாஸ்ட் மூணு வருஷத்தில் நான் பத்து பவுன் நகை சேர்த்து வச்சேங்க. ஸோ எனக்கு நான் வந்து காசை வேஸ்ட் பண்ணாமல் நான் பண்ண ஒரு பெஸ்ட்டான விஷயம்னா நகை சேர்த்து வச்சது தான். ஸோ இந்த பத்து பவுன் நகையை நான் எப்படியெல்லாம் சேர்த்து வச்சேன் அப்படிங்கிறதான் இன்னைக்கு வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமான்னா முடியும். அதுதான் நமக்கு ஒரு எய்ம் இருந்தால் போதும், அதை நம்ம நோக்கி போயிட்டே இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சேவிங்ஸில் நிறைய விஷயம் இருந்தாலும் நான் பண்ண சேவிங்ஸுங்கிறது வந்து நிறைய பிரித்து பிரித்து சேவ் பண்ணி வச்சேன். ஒரே இடத்துல மொத்தமாக நான் சேவ் பண்ணலை. முக்கியமாக நானும் வந்து சைடில் வந்து இன்கம் சம்பாதிச்சதுனால ஹஸ்பண்டோட சம்பாத்தியமும் இருக்கிறதுனால சேவிங்ஸுங்கிறது இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ முக்கியமான விஷயம் இதுதான். எப்பயுமே நான் சொல்லுவேன், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக ஏர்ன் பண்ணணும். நிறைய பேர் இன்னைக்கு படிக்கிறாங்க, ஆனால் அந்த படிப்பு ஏன் படிக்கிறோம்? படித்து வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் தானே படிக்கிறோம். ஸோ வேலைக்கு போகலைன்னா அப்புறம் என்ன பலன் இருக்கு? இல்லை நான் படிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு படித்தா நான் வேலைக்கு இது எனக்கு செட் ஆகாது, இல்லை எனக்கு இது வராது, ஸோ சம்பாதிக்கிறதுக்கு நான் என்ன மாதிரியான படிப்பு படிக்கணும், இல்லை எனக்கு வந்து வேற இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, மேக்கப் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா பியூட்டிஷியன் கோர்ஸ் படிக்கலாம். அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ விஷயம் பண்ணுங்க. இல்லைங்க நான் படிக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வீட்டில இருந்தே ஏகப்பட்ட விஷயம், சாரீ பிஸ்னஸ் பண்ணலாம், ஜுவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ நம்மளாம் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணி நமக்கு தெரிஞ்ச விஷயத்த பண்ணுறதுனால எந்த தப்பும் எந்த அசிங்கமும் கிடையாது. புரியுதுங்களா? எப்பவுமே நம்ம வீட்டில் சம்பாதிக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட சேனலில் தொடர்ச்சி அந்த விஷயத்த நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஸோ நானும் ஓரளவுக்கு சம்பாதிக்கிறதுனால ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறதுனால வீட்டையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு நம்மளால் என்ன பண்ண முடியுதுன்னா savings அப்படி இதுக்குள்ளே போக முடியுது. ஸோ நான் சேர்த்து வச்ச இந்த பத்து பவுன் எப்படியெல்லாம் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு சீட்டு போடுறது.
ஸோ மாதம் மாதம் பணம் கிடைக்குதுன்னா அதை அப்படியே பே நம்ம வீட்டிலே வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம ஏதாவது எடுத்து சில்லறையாக எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். ஸோ மோஸ்ட்லி ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கோங்க. மாதம் மாதம் இவ்வளோ பணம் வந்து சீட்டு கட்டணும், இல்லை நகைச்சீட்டு போடுறது, அந்த மாதிரி பண்ணலாம். இந்த பத்து பவுனில் நான் மூணு பவுன் என்ன பண்ணேன்னா, பிரணவ் ஜுவல்லரி தெரியும் இல்லையா? ஸோ அதை இப்போ ரன் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ ரன் ஆகிட்டு இருக்கும்போது நான் சொல்கிறது வந்து பிரணவ் ஜுவல்லரி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து சீட்டு போட்டேன். கிட்டத்தட்ட அந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்ஸு. ஸோ பன்னெண்டாவது மாதம் போய் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பதினோரு மாதம் நான் சீட்டு போட்டு அதில் ஒரு மூணு பவுனில் லோட்டஸ் மாடல் செயின் வந்து நான் எடுத்தேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிள் ஒன்று நான் எடுத்தேன். அது ரெண்டு பவுனில் எடுத்தேன். அது வந்து நான் சரவணா ஸ்டோர்ஸில் எடுத்தேன். ரெண்டு பவுனில் பேங்கிள் எடுத்தேன். மீதி எடுத்த அஞ்சு பவுனுமே வந்து பார்த்தீங்கன்னா தோடு, மோதிரம், அந்த மாதிரி இந்த டாலர் அந்த மாதிரி ஒரு அஞ்சு பவுன் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே நான் சேவ் பண்ணது. ஒன்று நகைச்சீட்டு போட்டு, இன்னொன்று நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ரொம்ப நம்பிக்கையான ஆள்கிட்ட சீட்டு போடுறது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க்ல பணத்தை வந்து அப்படியே வச்சிருக்காம முடிஞ்சா அது ஒரு எஃப்டிஓ ஆர்டிஓ அந்த மாதிரி போட்டு நம்ம ரொட்டேஷனலாக என்ன பண்ணிக்கலாம், பணத்தை எடுத்து நம்ம அதை சேம் சேமிச்சு வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணுது. அதுக்கப்புறமும் எனக்கு ஜுவல்லரி எடுக்க யூஸ் பண்ணது சரவணா ஸ்டோர்ஸ்லலாம் நான் ஒரு தோடு போய் எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே என்னோட உண்டியல்லேருந்து நான் பணம் எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா நம்ம செய்தாரம் செய்கூலிக்கு நம்ம கட்டணும் இல்லையா, பணம் கட்டணும். ஸோ அதனால என்னோட உண்டியலை நான் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக பிரித்து எவ்வளோ இருக்குது, எவ்வளோ காயின்ஸ் இருக்குது, எவ்வளோ நோட் இருக்குது எல்லாமே பிரித்து கடையில் கொடுத்து மாற்றி அது எனக்கு த்ரீ தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சு. இப்போ திரும்பவும் நான் புது உண்டியல் சேர்த்துட்ருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் எனக்கு தெரிஞ்ச சீக்கிரமே நிறைய ஒரு காவாசி தான் நிறைஞ்சிருக்கு. ஒரு நாலஞ்சு மாசத்துல எப்படி அது ஃபில் ஆகும்போது நான் அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதையும் நான் சேர்த்து வச்சேன். அப்புறம் எனக்குன்னு நான் சோப் மேக்கிங் பண்ணுறேன். ஸோ எனக்குன்னு தனியாக ஒரு வருமானம் வருது. அந்த வருமான பணத்தை நான் வீட்டுக்காக செலவு பண்ண மாட்டேன். இப்போ என் ஹஸ்பண்டாக இருந்தாலும் அவங்க வந்து எவ்வளோ கணக்கு வருதுன்னு கேட்பாங்க. ஸோ எவ்வளோ வந்து சேல் ஆயிருக்கு, எவ்வளோ ப்ராஃபிட்டில் நமக்கு இருக்குது, அந்த பணம் எவ்வளோ, அதை அப்படியே வந்து பேங்க் பேங்க்ல எங்களோட அக்கௌண்ட்டில் வச்சுருவோம், அவ்வளோதான். அந்த என்னோட சேவிங்ஸ் எப்பவுமே நான் என்ன பண்ணுவேன்னா மிக்ஸ் பண்ண மாட்டேன். குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதுக்கும் அதுக்கும் இதுக்கும் மிக்ஸ் பண்ண மாட்டேன். சப்போஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக இருக்குன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி அதை நம்ம அப்படி தனியாக வச்சுட்டோம்னா தான் நம்மளால சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணி தான் நான் கிட்டத்தட்ட பத்து பவுன் நகை வந்து எடுத்தேன். ஸோ அதை எடுக்கிறதுக்கு மோஸ்ட்லி நான் ஃபாலோ பண்ணது பட்ஜெட் போட்டு கரெக்டாக வீட்டை ஃபாலோ பண்ணது. தேவையில்லாமல் ஜங்க் ஃபுட்டு வெளியே போய் சாப்பிட்றதுனாலையோ இல்லை வந்து நான் நாலு தடவை மூணு தடவை வாரத்துக்கு பசங்களை கூட்டிகிட்டு வெளியே போவோம். இப்போல்லாம் வந்து ரெண்டு தடவை போகிறதே பெரிய விஷயம்தான். வாரத்தில் ஒரு நாள் கூட்டு போக நாங்கள் ஆரம்பித்தோம். அந்த விஷயத்த நாங்கள் பெருசாக மாற்றிக்கிட்டோம். வீட்டில் தேவையில்லாமல் சாப்பாடு விஷயத்துல வேஸ்ட் ஆக்காமல் உணவுப் பொருளை வீணாக்காமல் கரெக்டாக வாங்கி செலவு பண்ணுறது. அதே மாதிரி நிறையா ஸ்நாக்ஸ் வாங்குறோன்ற பேரில் நிறைய செலவு பண்ணக்கூடாதுங்கிறத அதை கண்ட்ரோல் பண்ணது. அப்புறம் ஈவன் வந்து அன்வான்டாக பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதோ செப்பல் எடுத்து கொடுக்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் குறைச்சிக்கிட்டோம். ஸோ மொத்தத்தில் எது தேவை எது தேவை இல்லை அதை வந்து நம்ம பார்த்து பக்குவமாக குறைச்சிக்கிட்டதுனால மட்டும்தான் என்னால் வந்து மாதம் அந்த பட்ஜெட் போட்டதுனால தான் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுச்சு. நம்மளோட சேனல்லே நான் வந்து மாதம் வந்து ஃபுட் பட்ஜெட் எவ்வளோ போடுறேங்கிறதையும் நான் கொடுத்துருக்கேன். கீழே வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ ஃபுட்டுக்கு வந்து இவ்வளோ பட்ஜெட்னா அதுலேயே எனக்கு மீதி வந்து மிஞ்சிடும். அதையும் நான் எடுத்து என்ன பண்ணுவேன், சேர்த்து தனியாக வச்சு அடுத்த மாதம் சேலரி வந்தோடனே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பட்ஜெட்டுக்கு தேவையான பணம் கேஷாக தான் வாங்குவேன். வீட்டு சாப்பாடுக்கு மட்டும் கேஷாக வாங்கிடுவேன். ஸோ அந்த பணத்தை வந்து நான் யூஸ் பண்ணும்போது போன மாதம் மிஞ்சின இருக்கிற பணத்தை வந்து நான் உண்டியலில் போட்டுருவேன். ஸோ இப்படியெல்லாம் நம்ம சேமிக்கும் போது தான் உண்டியல் பணமும் நமக்கு பெருசாக கிடைக்கும். வீட்டில் மிச்சம் பண்ணும்போது நமக்கு அதில் ஒரு அமௌண்ட் வந்து பெருசாக கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ரொட்டீனாக பண்ணுறோம். இந்த மாதிரிலாம் பண்ணதுனால தான் என்னால் வந்து ஒரு மூணு வருஷத்தில் இந்த ஒரு அமௌண்ட் வந்து சேர்க்க முடிஞ்சுச்சு. அதுவும் எடுத்தோன்னே பெருசாலாம் எடுக்க முடியல. நகைச்சீட்டு மாதம் மாதம் பத்தாயிரம் கட்டினதுனால அன்னைக்கு நான் ஒரு மூணு பவுன் நகை எடுத்தேன். அது நான் சொல்கிறது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுத்தேன். மூணு பவுனில் செயின் எடுத்தேன். அந்த ரெண்டு பவுன் எடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கட்டி அந்த மாதிரி எடுத்தாச்சு. மீதி வாங்கின எல்லாமே சில்லறை சில்லறையாக தான், ஒரு அரை பவுன் தோடு இல்லை முக்கால் பவுன் தோடு, ரெண்டு கிராமில் மோதிரம். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பணம் எல்லாம் கையில் இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டோம் இருக்குன்னா உடனே நமக்கு என்ன வேணும் என்ன இல்லை, ஒரு டாலர் இல்லையா, டாலர் ஒரு அரை பவுன் எடுக்கலாமா, அந்த மாதிரி உடனே பிளான் பண்ணி போயிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இவ்வளோதான். அது அப்படியே வச்சிருந்தா வேற எதுக்காக செலவாயிரும், எதுக்காக சேமிச்சோமோ அதுக்கு அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச முக்கியமாக இந்த சேமிப்புக்கு உதவுனது, எப்போ கேட்டாலும் உதவுனதுன்னா முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள். என்னதான் நம்ம வந்து நம்மளோட மிஸ்டேக்ஸ் எல்லாம் சரி பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாலும், கணவர் வந்து வீட்டில் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக வீண் செலவுகள் செய்யாமல், ஆடம்பர செலவுகள் செய்யாமல், குடும்பத்தை நினச்சி சீரியஸாக ஒரு நம்ம ஒரு சேவிங்ஸ்ன்னு பண்ணும்போது தான் அந்த இடத்துல வந்து நம்மளால் மிச்சம் பண்ண முடியும். பெண்கள் மட்டுமே எல்லா நாளுமே வந்து மிச்சம் பண்ணணும்னு நினச்சி நம்ம ஏதாவது பண்ணி ஆண்கள் தேவையில்லாத செலவு வச்சுட்டாங்கன்னா நம்மளால முடியாது. ஸோ இன்னைக்கு அதனாலேயே நிறைய பேரால சேவ் பண்ண முடியல, கரெக்டாக? ஸோ முதல்ல வீட்டில் இருக்கிற பெண்களும் ஆண்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே கோஆப்ரேட் பண்ணாதான் நம்மளால சேவிங்ஸ்குள்ளேயே போக முடியும். ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இன்கமை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். ஸோ ஒரு ஆள் சேலரிலேயே நம்மளால என்ன பண்ண முடியாது, எல்லாத்தையும் சர்வே பண்ண முடியாது, சேர்த்து வைக்க முடியாது. நம்மளால கஷ்டப்பட போய் தான் சேர்த்து வைக்க முடியும், புரியுதா? ஐயோ இவங்க இவ்வளோ சேர்த்து வச்சுட்டாங்களே நம்ம ஒருத்தவங்களை நினைக்கிறோம்னா அவங்க கண்டிப்பாக சும்மாலாம் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்காக நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அதையும் நம்ம என்ன பண்ணணும், யோசிக்கணும், பார்க்கணும், புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் நான் வந்து அமௌண்ட் வந்து சேர்த்து வச்சேன். கண்டிப்பாக ஒரு நாள் இதை என் ஹஸ்பண்ட் பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா என்னென்ன ஜுவல்லரிஸ்லாம் நான் சேர்த்து வச்சிருக்கேன் அந்த பத்து பவுனுங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன். சரிங்களா? மொத்தம் பத்து பவுன் இல்லை, லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் நான் சேர்த்து வச்சது புதுசாக வாங்கின நகைகளில் இந்த பத்து பவுன் புதுசாக வாங்கினது. சரிங்களா? இதுக்கு அடுத்து நான் எப்போ ஜுவல்லரி, இப்போதைக்கு நான் ஜுவல்ஸ் எடுக்க மாட்டேன், நெக்ஸ்ட் இயர் தான் நான் எடுப்பேன். அப்போது நெக்ஸ்ட் இயர் எடுக்கும்போது கண்டிப்பாக நான் ஜுவல்லரி ஷாப்புக்கு போகும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே, பாய். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.